செம்மணி மனித புதிக்குள்ளி விவகாரத்தில் சிறைக்கெதியாக இருக்கும் ராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்சே தனது மனைவிக்கு கூறிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல உண்மைகள் வெளிவந்ததாக சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார் இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில் முதலாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளக நீதி பொறிமுறையில் நீதி கிடைக்க வாய்ப்பில்லை என்பதை ஆதாரப்பூர்வமாக சுட்டிக்காட்டியுள்ளார் உதாரணமாக செம்மணியில் நிர்வாணமாக கொல்லப்பட்ட தமிழர்களின் கொலைக்கு பொறுப்பான உயர் அதிகாரிகள் சுதந்திரமாக வெளியில் இருப்பதாகவும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உடல்களை மண்ணில் பொதித்தவர்கள் தண்டனை அனுபவிப்பதாகவும் வெளிப்படுத்திய விடயம் உள்நாட்டு நீதி என்பது ஏமாற்று நாடகம் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது வடக்கு கிழக்கு மாகாணங்களின் தொடர்ச்சியான தமிழ் இனப்படுகொலையை அரங்கேற்றியது இலங்கை அரசின் உயர்மட்ட ராணுவ அதிகாரிகளும் அவர்களை வழிநடத்திய ஆட்சியாளர்களும் என்பதை சோமரத்னவின் செம்மணி தொடர்பான வாக்குமூலம் உறுதி செய்கின்றனர் யுத்த காலத்தில் தொடர்ச்சியாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அனைவரும் இலங்கை அரசு படைகளினால் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர் என்பதை வெளிப்படுத்தியுள்ளது யுத்த கால ராணுவ முகாம்கள் மற்றும் இறுதிப்போரின் பின்னர் முலித்தீவு மாவட்டத்தில் நிரந்தரமாக அமைக்கப்பட்ட ராணுவ முகாம்கள் யாகும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உடலங்கள் புதைக்கப்பட்ட புதைக்குழிகளாக இருக்கும் என்பதையும் வெளிப்படுத்தியுள்ளது உள்நாட்டு விசாரணைகள் மற்றும் ஆணைக்குழிகளின் அறிக்கைகள் நீதிமன்ற விசாரணைகளின் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான நீதியை வழங்க மாட்டாது என்பதுடன் பாதிப்புகள் யாவற்றுக்கும் சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவியின் கடிதத்தில் சர்வதேச நீதிமுறையே தீர்வாகும் என்று தெரிவித்தார் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும் உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும் குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத்தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும் இதுவும் தனியார் ஊடகமாகும்